இன்னைக்கான cinema updates, Jailer part two இந்த படத்துடைய ஷூட்டிங் ஓவராலாக டிசம்பர் எண்டுக்குள்ளே முடிஞ்சிரும்ன்றதை சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களே ரீசெண்ட் டைம்ஸில் ப்ரெஸ்ஸை பார்க்கும்பொழுது அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். டேரக்டர் சந்தீப் ரெட்டி வாங்கா அடுத்து பிரபாஸ் அவர்களை ஹீரோ வச்சு ஒரு படம் பண்ண போகிறாரு. இந்த படத்தில் பிரபாஸ் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வரப்போகிறாருன்றதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த படத்தோடைய ஹீரோயினாக இப்போது தீபிகா படுகோனை லாக் பண்ணியிருக்காங்கன்றதும் குறிப்பிடத்தக்கது. ஆர்ஜே பாலாஜியோடைய இயக்கத்தில் சூர்யா இப்போ ஒரு படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த திரைப்படம் மாஸ் ஆக்ஷன் காமெடி படமாக ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்றத இந்த படத்தில் நடிச்சிருக்க சுவாசிகா அவர்கள் ரீசெண்ட் டைம்ஸில் கொடுத்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. ஆக்டர் கமல்ஹாசன் அடுத்து அவருடைய இரநூத்தி முப்பத்தி ஏழாவது படத்தில் நடிக்க போகிறாரு. இந்த படத்துடைய ஷூட்டிங் ஜூன் பன்னெண்டாம் தேதி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த படத்தோட ஓவரால் ஷூட்டிங்கே ரெண்டுலேருந்து ரெண்டரை மாதம் தான் இருக்க போகுதுன்ற டாக்ஸ் இருக்குது. இந்த படத்தோட இயக்குனராக யார் ஒர்க் பண்ண போகிறாங்கன்னா ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் அன்பறிவு தான் ஒர்க் பண்ண போகிறாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. அண்ட் ஷாருக் கான் கிங் அப்படின்ற திரைப்படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தோட ஹீரோயினா ஆக்ட்ரஸ் தீபிகா படுகோன் அண்ட் ஷாருக் கானுடைய மகளும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. கேஜேஆர் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி. அந்த ப்ரொடியூசர் இப்போ ஹீரோவாக களமிறங்கி இருக்காரு. ரொம்ப அழகாக இருக்குது. அத்லெட் அப்படின்ற ஒரு ரொம்ப அழகான ஒரு டிஷர்ட்டை போட்டு ஒரு சூப்பரான first look promo video release பண்ணியிருக்காங்க. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அத்லெட் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்கன்றதை பற்றி இந்த படத்தில் ரொம்ப டீட்டெயிலாக பேசுவாங்கள டாக்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரீசெண்ட் டைம்ஸில் பராசக்தி படத்துடைய இயக்குனர் சுதா கொங்காரா ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் பராசக்தி நாற்பது நாள் ஷூட்டிங் பாக்கி இருக்குது. அது முடிஞ்சிருச்சுன்னா இந்த படத்தோட ஓவரால் ஷூட்டிங் முடிஞ்சிடும். அண்ட் பராசக்தியோடைய ப்ரொடியூசர் டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் இப்போது இடி ரைடில் மாட்டி போலீஸாரால் தேடப்பட்டுட்டு இருக்காரு. அதன் காரணமாக இந்த படம் நின்று இருக்கா அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த காரணங்கள்லாம் கிடையாது. சிவகார்த்திகேயன் இப்போது மദ്രാசின்ற படத்தில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் அந்த ஷெட்யூலை முடிச்சுட்டு இங்கே சென்னைக்கு வந்ததுக்கப்புறமா நாங்கள் எங்களுடைய பராசக்தி படத்தோடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த இடி ரைடுக்கும் எங்கள் பராசக்தி படத்துக்கும் எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் தொடர்ந்து ஷூட்டிங் நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றத பயங்கர கான்ஃபிடென்ட்டாக சொல்லியிருக்காங்க. லோகேஷ் கனகராஜ் ரீசெண்ட் டைம்ஸில் கூலி படத்துலேருந்து மேக்கிங் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தார். அதில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறது என்னன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களை வச்சு நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டே இருக்காங்க லைட்ஸை வச்சு. அதை பார்க்கும்பொழுது என்ன தோணுது அப்படின்னா, கண்டிப்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு கூலி படத்தில் ஒரு யங்கர் வெர்ஷன் இருக்கும், ஒரு De-Ageing டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற டாக்ஸ் இருக்குது. அதுக்கான ரீசன் என்னென்னா, தொடர்ந்து விஜயா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், சூர்யா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அதை பண்ணியிருக்காங்க. இப்போ ரஜினி அவர்களுக்கும் அதை பண்ண போகிறாரு. அது லோகேஷ் கனகராஜ் பண்ண போகிறான்ற ஒரு பெரிய டாக்ஸ் இருக்குது. அண்ட் இந்த படத்துலையும் ஒரு மோக்கோ போட்டை வச்சு ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்க போதுன்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. அண்ட் சூப்பர் ஸ்டார் ரஜினி இந்த படத்தில் ஒரு ஆடு வெட்டுற ஒரு ஆளாக தான் இருக்க போகிறன்ற டாக்ஸும் இருக்குது. இது எல்லாமே படம் ரிலீஸ் ஆனால் தான் தெரியும், வெயிட் பண்ணி பார்க்கலாம். சூர்யா அவர்கள் ரீசெண்ட் டைம்ஸில் அவருடைய திரைப்படம் ரெட்ரோக்கு எதிராக ரிலீஸ் ஆன திரைப்படம் டூரிஸ்ட் ஃபேமிலி, அந்த படத்துடைய ப்ரொடியூசர் அண்ட் இயக்குனரை அழைச்சி பாராட்டியிருக்காரு. அந்த ஒரு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் சோஷியல் மீடியாவில் பயங்கர பரவலாக போயிட்டுருக்கு. டூரிஸ்ட் ஃபேமிலி இப்போ வரைக்குமே எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் கலெக்ட் பண்ணியிருக்குன்றதை குறிப்பிடத்தக்கது. அண்ட் ரீசெண்ட் டைம்ஸில் மணிரத்னம் என்ன சொல்லியிருக்காருன்னா, தக்லைஃப் படத்துடைய கதை அப்படின்றது எப்படி உருவாச்சுன்னா, கமல்ஹாசன் அவர்கள் ஒரு முழு கதை எழுதியிருந்தார். அந்த கதையோடைய பெயர் அமர். நான் அந்த கதையை படித்தேன். அந்த கதையில் ஒரு கேரக்டர் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அந்த கேரக்டரை வச்சு நான் ஒரு கதை எழுதினேன். அந்த கதை தான் தக் லைஃப். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அண்டு கமல்ஹாசனே வந்து ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு இன்டர்வியூவில் சொன்னார், பட் என்னோட கதையிலேருந்து ஒரு பாயிண்ட்டை தான் மணிரத்னம் ஒரு படமாக மாற்றிருக்காரு. ஆனால் ரெண்டு கதையும் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு சம்பந்தமும் இருக்காது. எனக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான யூனிக்கான ஒரு கிரியேட்டர் மணிரத்னம் அப்படின்றத பாராட்டியிருக்காரு.